அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. இன்று வைகுண்ட ஏகாதசி விரத நாள். இன்று திருவெம்பாவை ஏழாம் நாள். நாளை கூடாரவல்லி சனி மகாபிரதோஷ விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளுடைய அருளால் வாழ்க்கையிலே எல்லா விதமான அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்று கற்போட்ட நிவர்த்தி. இன்று காலை பத்து மணி இரண்டு நிமிஷம் வரை ஏகாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் துவாதசி திதி உள்ளது. இன்று மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஓரு நிமிஷம் வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் ரோஹிணி நட்சத்திரம் உள்ள நாள். முருகப்பெருமானை வழிபட நல்ல பலன்கள் இன்று கிடைக்கும். இன்று காலை ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் வரை மரணயோகமும், மதியம் ஒரு மணி நாற்பத்தோரு நிமிஷம் வரை சித்தயோகமும், அதன் பின்னர் மரணயோகம் உள்ள நாள். இன்று சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்று ராகாலம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். காலை நேரத்திலே சங்கடமான சில தகவல்கள் சிலருக்கு வரும், கவனமாக இருக்கணும். வாகனங்கள் வண்டியிலே போகும்பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது சில தடைகள் தாமதங்கள் வரலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்வான்ஸாகவே போகிறது அல்லது புறப்படுறது நல்லது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். குழந்தை பாக்கியத்துக்காக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்கள், இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், கிளினிக் நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள் படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டும். தேவையில்லாத விஷயங்களில், தேவையில்லாத மேட்டர்ல எல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணுவதை தவிர்க்க வேண்டிய நாளாகவும் இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி அம்மனை நீங்கள் மஞ்சள் நிற பூக்கள் அல்லது மலர்கள் அல்லது புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. ரிஷபராசி அன்பர்களே, வெற்றியை தரக்கூடிய நாள். நல்ல செய்திகள் உண்டு. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எடுத்த முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி நல்ல ஒரு முடிவெடுப்பீங்க. வெளிநாட்டில் போய் படிக்க முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு அது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முயற்சி எடுப்பதற்கு அனுகூலமான நாள். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வியாபாரிகள் இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்கள் கவனமாக ட்ரேட் பண்ண வேண்டிய நாள். இன்று பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபுட் ப்ராசஸிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே ஐடி கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. சினிமா மற்றும் சின்னத்திரையில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எக்ஸ்ட்ரா கேர் எடுப்பது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேய பெருமானை செந்தூரம் சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுனம் ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி சர்ஜரி அல்லது ஆபரேஷன் செய்து கொண்டவர்களுடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இன்சூரன்ஸ் துறையில், சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு டார்கெட்டை அச்சீவ் பண்ணக்கூடிய நல்ல ஒரு நாளாக இருக்கும். மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய பழைய நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்கள், குறிப்பாக என்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். அதே மாதிரி வெளிநாட்டிலே மருத்துவத்துறையில் மெடிக்கல் ஸ்டூடெண்டாக இருக்கும் மாணவர்களுக்கும் அனுகூலமான நாளாக உள்ளது. மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கும் நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். ஆன்மீகத்தில் சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவை துளசி சாற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கடகராசி அன்பர்களே, திருப்பங்களை தரக்கூடிய நாள். நல்ல செய்திகள் உண்டு. வியாபாரம் தொழிலில் இருந்த மந்த நிலைமை மாறும். டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஜவுளிக்கடை, துணிக்கடை வைத்திருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், கடை வைத்திருப்பவர்கள், ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள் மற்றும் டயட்டீஷியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி வெளிநாட்டிலே ஆட்டோமொபைல் துறையில் பணியாற்றுபவர்கள், மெக்கானிக்கல் துறையில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நீர்க்கட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதே மாதிரி ஸ்கின் டெர்மட்டாலஜி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு முருகப்பெருமானை குமாரஸ்தவம் பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. சிம்ம ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இழுபறியா இருந்த நிலைமை சிலருக்கு மாறும். அதே மாதிரி கடன் விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும், நிம்மதி தரும். சொத்து வாங்குவதில் விற்பதில் இருந்த பிரச்சனைகளும் குறையும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எக்ஸ்ட்ரா கேர் எடுக்கணும். ஹார்ட் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கும் அனுகூலமான நாள். மாலை நேரத்தின் பின்னர் வண்டி வாகனங்கள் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கும். சிலருக்கு வாகனத்தை மாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பழைய வெஹிக்கிளை விற்றுட்டு புது வெஹிக்கிள் வாங்குவதற்கான முயற்சி பலிதமாகும். டிரைவராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனை நீங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி என்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வரவு செலவு கணக்கை வியாபாரிகள் கவனமாக வைத்திருக்க வேண்டும். சிலருக்கு இன்கம் டேக்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. ஆடிட்டராக இருப்பவர்கள், சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக இருப்பவர்கள், அக்கௌண்டனாக இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். வேலை தேடுபவருக்கு கூடுதல் முயற்சி தேவை. பிரிண்டிங் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள், மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கு அனுகூலமான நாள். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்கள், செகண்ட் மேரேஜ் அல்லது தேர்ட் மேரேஜுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அறிமுகம் இல்லாத நம்மள்கிட்ட தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் பகிரக்கூடாது. தாய் வழி உறவுகளுடன் சில மோதல் வந்து போகும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாரை கஸ்தூரி மஞ்சளால் நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. துலாம் ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். வேலை தொழிலில் கவனம் தேவை. எந்த பொறுப்பையும் யாரையும் நம்பி நம்பி ஒப்படைக்காதீங்க. அதிகாரிகளுடன் மோதல் போக்கு வேண்டாம். விவசாயிகளுக்கு லாபம் குறைவாக கிடைக்கும். பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரிகளுக்கு லாபம் உண்டு. திருமண மண்டபம், கல்யாண மண்டபம், party hall, mini hall, convention centre நடத்துபவர்களுக்கு bookings கிடைக்கும். வெளிநாட்டிலே எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக, எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட இன்ஜினியராக, சிவில் இன்ஜினியராக, சிவில் ஆர்கிடெக்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்தவர்கள், மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். டிரைவிங் செய்யும் பொழுது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். மாணவர்கள் படிப்பிலே அக்கறையை காட்ட வேண்டும். தேவையில்லா சிந்தனைகளை எல்லாம் தவிர்க்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. ஸ்ரீ சரபேஸ்வரரை வில்வம் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, ஏற்றம் இரக்கம் உள்ள நாள். சில விஷயங்கள்ல பொறுமையா இருக்கணும். வீட்டில் உள்ளவங்களுடன் அனுசரித்து போகிறது நல்லது. நண்பர்கள் வழியிலே ஆர்கியூமெண்ட்ஸ் வேண்டாம். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பொறுப்பு மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புள்ள நாள். கடன் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். Housing loan, home loan apply செய்தவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். ரியல் எஸ்டேட் புரோக்கராக, மீடியேட்டராக, ஏஜென்ட்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பண வரவில் இருந்த பிரச்சனைகள் குறையும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போவதற்கு எடுத்த முயற்சியிலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், பிஸ்னஸ் செய்பவர்கள், ஆக்சசரிஸ் வியாபாரம் செய்பவர்கள், கார் மெக்கானிக்காக இருப்பவர்கள், பைக் மெக்கானிக்காக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை நீங்கள் கந்தசஷ்டி கவசம் பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. தனுசு ராசி அன்பர்களே, உயர்வான நாள், நல்ல செய்திகள் உண்டு. வீடு கட்டுவதற்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் ஏற்படும். இதே மாதிரி பழைய சொத்தை விற்று புது சொத்து வாங்குவதற்கு எடுத்த முயற்சியிலும் முன்னேற்றம் உண்டு. டாக்குமெண்ட்ஸ் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், ஸ்கின் டெர்மட்டாலஜி ப்ராப்ளம் உள்ளவர்கள், நியூரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் கவனமாக இருக்கணும். மாலை நேரத்தின் பின்னர் மாணவர்கள் படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டிய நாள். என்டர்டெயின்மெண்ட் விஷயத்திலே ஆர்வம் காட்டுவதை குறைக்க வேண்டும் அல்லது தவிர்க்க வேண்டும். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வந்து போகும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் ஏற்படும். மாலை நேரத்தின் பின்னர் தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்திலும் எச்சரிக்கை தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்மன் வழிபாடு. காளி அம்மனை சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மகரம் ராசி என்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. புது இன்வெஸ்ட்மெண்ட், முதலீடு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், அதே மாதிரி ஃபோட்டோ ஸ்டூடியோ வைத்திருப்பவர்கள், ஆடியோ ரெக்கார்டிங் ஸ்டூடியோ வைத்திருப்பவர்கள், மீடியா கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டிலே ஐடி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. சிலருக்கு குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வெளிநாட்டிலே டிரைவராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பணவரவு உண்டு. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷனில் மீடியேட்டராக, புரோக்கராக, ஏஜென்ட்டாக இருப்பவர்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய நாள். அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். விஐபிக்களின் நட்பால் நன்மை உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாளை குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பம் ராசி என்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சிக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். சகோதர சகோதரிகளுடன் இருந்த மனஸ்தாபம் குறையும். வீடு, இடம், நிலம், மனை, காணி, வளவு போன்ற இடங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அரசு ஊழியர்கள் அல்லது அரசாங்க ஊழியர்கள், அதிகாரிகளுக்கு சிலருக்கு திடீர் பணி இடமாற்றம் வருவதற்கு வாய்ப்புள்ளது. கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், டீச்சராக, பிரின்சிபலாக இருப்பவர்கள், டீனாக இருப்பவர்கள், ப்ரொஃபஸராக இருப்பவர்கள், லெக்சரராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். சிலருக்கு புது பொறுப்புகள் எல்லாம் வந்து சேரும். சினிமா சின்னத்திரையிலே ப்ரொடியூசராக இருப்பவர்கள், சினிமாவிலே டிஸ்ட்ரிபியூட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம், ஃபைனான்சியராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக உள்ளது.
ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சேல்ஸ் மார்க்கெட்டிங்கில் இருப்பவர்கள் டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவதிலே கூடுதல் முயற்சி தேவைப்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானை காரிய சித்தி மாலை பாராயணம் பண்ணி வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மீனராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், கேன்சர் ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்கள், இஎன்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு ஆரோக்கியத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். டிரைவராக இருப்பவர்களுக்கு சொந்த வாகனம் வாங்க எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வாழ்க்கை துணையின் சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. ஆன்மீகவாதிகள், ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்களாக இருப்பவர்கள், ஆலய நிர்வாகிகளாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. டாக்டராக, சர்ஜனாக இருப்பவர்கள், ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக வெளிநாட்டிலே பணிபுரிபவர்களுக்கு நன்மைகளும் நல்ல வாய்ப்புகளையும் தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. இதுவரை இன்றைய பொதுராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் நன்மைகளை தரக்கூடிய நல்ல ஒரு நாளாக அமைய திருப்பதி ஸ்ரீ வெங்கடாஜலபதி சுவாமியின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.